அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த 1.5 வருடங்களாக palestine இல் இந்த உலகத்தில் இதுவரை நடக்காத நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகளும் பெண்களும் சர்வசாதாரணமாக கொல்லப்படுகிறார்கள். கொல்லப்பட்டவர்களோ 50,000த்திற்கு மேல், காயமடைந்தவர்களோ லட்சத்திற்கு மேல், 10,000த்திற்கு மேற்பட்டவர்களை காணவில்லை என்கிறார்கள். இந்த முழு உலகமும் இதை பார்த்து கொண்டிருக்கிறது. பிறந்த குழந்தைகளில் இருந்து முதியவர் வரை சிதறடிக்கப்பட்டு துண்டு துண்டாக்கப்பட்ட நிலையில் நாம் வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுவும் 4K வடிவில். கடந்த 2 மாதமாக தண்ணீரோ உணவோ எந்தவித நிவாரணமும் காசாவினுள் செல்லவில்லை. கடந்த 3 நாட்களாக இஸ்ரேல் மிக கொடூரமான தரைவழி தாக்குதலை மறுபடியும் காசாவின் மீது அவிழ்த்து விட்டிருக்கிறது. மரணத்தை தங்கள் கண்முன் பார்த்து கொண்டிருக்கும் பலஸ்தீனியர்களின் எக்ஸ் பதிவுகளை படிக்கும்போது நமக்கு தலை சுற்றி போகிறது. palestine ஐ இந்த முழு உலகமும் கைவிட்டு விட்டது. குறிப்பாக இஸ்லாமிய உலகம் கைவிட்டு விட்டது. கைவிட்டு விட்டது என்று சொல்வதை விட துரோகம் செய்து விட்டது என்பதே பொருத்தமாக இருக்கும். இஸ்ரேலை தடுக்காமல் ஈரானின் மிசைல்களை தடுக்கும் இந்த ஜோர்டானியர்களுக்கு என்ன ஆனது? இஸ்ரேலின் யுத்த விமானங்களை தடுக்காமல் யமனிலிருந்து வரும் மிசைல்களையும் ட்ரோன்களையும் தடுக்கும் இந்த சவுதிகளுக்கு என்ன ஆனது? பலஸ்தீனியர்களை காசாவிலிருந்து வெளியேறி சினாயில் குடியேறுமாறு வற்புறுத்தும் இந்த எகிப்தியர்களுக்கு என்ன ஆனது? எங்கள் தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டு வியந்த இந்த அரபுகளுக்கு என்னதான் ஆனது? என்ன ஆனதென்றால், ஒன்று வஹன். இந்த உலக வாழ்க்கையை அவர்கள் வெறித்தனமாக நேசிப்பதால் அல்லாவை விட இந்த மேற்குலக சக்திகளையே அவர்கள் அதிகம் பயப்படுகிறார்கள். அமெரிக்காவும் அதன் கூட்டாளிகளான நேட்டோவிடம் இருந்து பொருளாதார மற்றும் இராணுவ தலையீடுகள் ஏற்படும் என்று பயப்படுகிறார்கள். 2, அரபு வெறியும் தேசியவாதமும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அரபிதான். அரபுகளைத்தான் அல்லாஹ் இந்த உலகில் நீதியை நிலைநாட்டுவதற்கான முன்னோடிகளாக தேர்ந்தெடுத்தான். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அரபியரை விட ஒரு அரபியர் அல்லாதவர் சிறந்தவர் கிடையாது, ஒரு அரபியர் அல்லாதவரை விட ஒரு அரபியர் சிறந்தவர் கிடையாது, ஒரு கருப்பரை விட ஒரு வெள்ளையரோ ஒரு வெள்ளையரை விட ஒரு கருப்பரோ சிறந்தவர் கிடையாது, சிறப்பெல்லாம் இறையச்சத்தில் தான் இருக்கிறது என்றார்கள். அரபுகளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து இந்த பொறுப்பை ஒப்படைத்திருந்தாலும் எல்லா மனிதர்களும் சமம், எல்லா மொழிகளை பேசக்கூடியவர்களும் சமம் என்றே நபிகளார் சொன்னார்கள். ஆனால் நபிகளார் சொன்ன சமத்துவம் கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களுக்கு மறக்கடிக்கப்பட்டு இன்று அல்லாஹ் இவர்களை தேர்ந்தெடுத்தது மாத்திரமே இவர்கள் தலையில் நிற்கிறது.
யூதர்கள் நாங்கள் அல்லாஹ்வுடைய மக்கள், அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று கூறுவதைப் போல் இன்று அரபுகளும் நாங்கள் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர முஸ்லிம் என்ற அடையாளத்தை மறந்து இன்று சவுதிகளை சவுதிகள் என்றும், யமனிகளை யமனிகள் என்றும், கட்டாரிகளை கட்டாரிகள் என்றும் தேசியவாதத்தில் மூழ்கி பிரிந்து போய் கிடக்கிறார்கள். இந்த நாடுகளின் பெரும்பாலான தலைவர்கள், அதன் மன்னர்கள் இஸ்லாத்திற்கு முன்னதாக அரபு இனவரியை வைக்கிறார்கள். இஸ்லாமிய நம்பிக்கையை மக்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு டூலாக, ஒரு ஆயுதமாகவே இவர்கள் பார்க்கிறார்கள். இஸ்லாமிய அரசியலை வீசி எறிந்து விட்டார்கள். இஸ்லாமிய அரசியலை ஒரே வரியில் சொல்லப்போனால் இந்த உலகம் முழுவதிலும் இரத்தம் சிந்தப்படுவதையும் குழப்பம் விளைவிக்கப்படுவதையும் தடுத்து நீதியை நிலைநாட்டுவதாகவும் இதுவே islam. இன்று இஸ்லாத்தை வீசி எறிந்த அவர்கள் அரபு பெருமையை மாத்திரமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. தீயதை பார்ப்பவர் கையால் தடுக்கட்டும், அதற்கு முடியாதவர் வாயால் தடுக்கட்டும், அதற்கு முடியாதவர் மனதால் வெறுக்கட்டும், அதுவே பலகீனமான ஈமான் என்ற நபிகளார் கூற்று எங்கே போய்விட்டது? முழு முஸ்லிம் உம்மத்தும் ஒரே உடம்புதான். ஒரு இடம் பாதிக்கப்பட்டால் முழு உடலுமே பாதிக்கப்படும், கவலைக்குள்ளாகும் என்ற நபிகளார் கூற்று எங்கே போய்விட்டது? palestine மக்களுக்காக அதிகமான அரபு மக்கள் கவலைப்பட்டாலும் ஒரு சில விஷமிகள் பலஸ்தீனியர்கள் தவறானவர்கள் என்றும் அவர்கள் போராடுவது பிழையானது என்றும் ஜியோனிச தீவிரவாதிகள் பக்கமே நியாயம் இருக்கிறது என்கிறார்கள். இவர்கள் போன்றவர்களை பொருட்படுத்த தேவையில்லை. ஆனால் பெரும்பான்மையானவர்கள் கவலைப்பட்டு என்ன பிரயோசனம்? அதன் ஆட்சியாளர்களோ இஸ்லாத்தின் அடிப்படையில் ஒன்றை மறந்துவிட்டார்களே. அல்லாஹ் நம்மை ஏன் சிறந்த சமுதாயம் என்கிறான்? தொழுவதாலா, நோன்பு வைப்பதாலா, ஹஜ்ஜு செய்வதாலா, இல்லை பெற்றோர்களுக்கு உதவி செய்வதாலா? அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஏன் சிறந்த சமுதாயம் என்றால் நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள். இப்படிப்பட்ட இந்த இஸ்லாத்தின் அடிப்படையை இன்று மறந்து மறைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த மன்னர்களை கேள்வி கேட்காமல் இருக்கிறார்களே. அல்லாஹ் சொல்கிறான், இந்த யூத கிறிஸ்தவர்களின் கூட்டமைப்பை உங்களுக்கு பாதுகாவலர்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்கிறான். ஆனால் இன்று இந்த மொத்த அரபு உலகமுமே இந்த யூத கிறிஸ்தவ கூட்டமைப்பான இந்த நேட்டோவை தங்கள் நண்பர்களாகவும் பாதுகாவலர்களாகவும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்களே. பலஸ்தீனை கைவிட்ட இவர்கள் மத்திய கிழக்குக்கு வந்த ட்ரம்பிடம் சவுதி 600 பில்லியன் அமெரிக்கன் டாலர்களையும், கட்டார் 243 பில்லியன் டாலர்களையும், துபாய் கிட்டத்தட்ட 1.4 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர்களையும் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து உறவு வளர்க்க முடிவெடுத்திருக்கிறார்களே, இவர்களை என்ன சொல்ல? கொத்து கொத்தாக பலஸ்தீனிய மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கும் அதே காலகட்டத்தில் இவர்கள் லட்சம் கோடிகளில் அமெரிக்காவுக்கு பணம் கொடுக்கிறார்கள். ஒரு சமூகத்தில் தீயவர்கள் ஆட்சியில் அமர்ந்து அவர்கள் மேலோங்கி நல்லவர்கள் நசுக்கப்பட்டு நீதி ஒருபோதும் பேசப்படாத ஒரு நிலைமை ஒரு சமூகத்தில் உருவாகும் போது அந்த சமூகத்தையே அல்லாஹ் அழித்து விடுவான் என்ற அல் குர்ஆனின் அடிப்படை விதி இவர்களுக்கு தெரியாதா? அல்லது அரபுகளை நோக்கி நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுக்காமல் இருந்தால் அல்லாவின் தண்டனை விரைவில் உங்களை வந்து சேரும், அதன் பின்னர் நீங்கள் அல்லாவை அழைத்தாலும் உங்களுக்கு அவன் பதில் தரமாட்டான் என்ற நபிகளாரின் எச்சரிக்கையை இவர்கள் படிக்கவில்லையா? இவர்கள் இப்படியே செய்து கொண்டிருந்தால் அல்லாஹ் விதியாக்கிய அவனின் முடிவு உங்களுக்கு என்னவென்று தெரியுமா? அல்லாஹ் அரபுகளை நோக்கி சொல்கிறான், நீங்கள் அல்லாவின் பாதையில் போர் செய்ய செல்லவில்லையானால் உங்களுக்கு நோவினை மிக்க வேதனை கொடுப்பான், நீங்கள் இல்லாத வேறு சமூகத்தை உங்களிடத்தில் மாற்றி விடுவான். இன்னும் ஒரு வசனத்தில் சொல்கிறான், உங்களில் எவரேனும் தன் மார்க்கத்தை விட்டு மாறிவிட்டால் அப்பொழுது அல்லாஹ் வேறு ஒரு கூட்டத்தாரை கொண்டு வருவான், அவன் அவர்களை நேசிப்பான், அவனை அவர்களும் நேசிப்பார்கள். அவர்கள் மூமின்களிடம் பணிவாக நடந்து கொள்வார்கள், காவிர்களிடம் கடுமையாக இருப்பார்கள், அல்லாவின் பாதையில் போர் செய்வார்கள். இந்த வசனங்கள் தெளிவாகவே எடுத்து காட்டுகிறது, நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுத்து அல்லாவின் பாதையில் போர் செய்ய நீங்கள் புறப்படவில்லை என்றால் அல்லாவின் வேதனை உங்களை விரைவில் பிடிக்கும், அல்லாஹ் வேறொரு சமூகத்தை உங்களிடத்தில் மாற்றி விடுவான் என்று. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஜ்ஜாலுடைய காலகட்டத்தில் அரபுகள் மிக சொற்பமாகவே இருப்பார்கள் என்று. மிகப்பெரிய பேரழிவு அரபுகளை காத்திருக்கிறது. இந்த வசனத்தை கவனமாக சிந்தியுங்கள். நீங்கள் அல்லாவின் பாதையில் போர் செய்ய புறப்பட்டு செல்லவில்லை என்றால் அல்லாவின் வேதனை உங்கள் மீது இறங்கும். இப்பொழுது இந்த காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய பாதையில் அரபுகள் போரிடுகிறார்களா என்று கேட்டால் ஆம், பலஸ்தீனில் இன்று அல்லாவுக்காக போரிடக்கூடிய ஒரு கூட்டம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அரபுகளுக்கு மத்தியில். எனவே அரபுகள் நன்மையை ஏவி தீமையை தடுக்க போரிடும் வரை அல்லாஹ் அவர்களை அழிக்க மாட்டான். இப்பொழுது இஸ்ரேல் முழுவதுமாக காசாவை கைப்பற்றி, வெஸ்ட் பேங்கை கைப்பற்றி, முழு பலஸ்தீனையும் கைப்பற்றி விட்டால், கிரேட்டர் இஸ்ரேல் ப்ராஜெக்டை நிறைவேற்ற துவங்கிவிட்டால் அங்கே அல்லாவின் பாதையில் போரிடுவார்களா? இல்லை, அது தடுக்கப்பட்டு போகும்.
அப்படியென்றால் மொத்த அரபு உலகமும் அல்லாவின் பாதையில் போரிடாது. எனவே அல்லாவின் வாக்கு நிறைவேறும். அல்லாவின் வேதனை அரபுகள் மீது இறங்கும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எச்சரிக்கை உண்மையாகும். இந்த வேதனையை விட்டு அவர்கள் தப்ப வேண்டுமென்றால் அவர்கள் பலஸ்தீனுக்கு உதவியே ஆக வேண்டும். palestine தான் அரபுகளின் கடைசி வாய்ப்பு. சுபஹானல்லாஹ், இந்த வசனத்தை கவனியுங்கள். அப்படியே அல்லாஹ் பலஸ்தீனை பற்றியே பேசுகிறான். பலவீனமான ஆண்களையும் பெண்களையும் சிறு குழந்தைகளையும் பாதுகாப்பதற்காக அல்லாவின் பாதையில் நீங்கள் போர் செய்யாதிருக்க என்ன காரணம்? அவர்களோ, எங்கள் இறைவனே, அக்கிரமக்காரர்கள் இருக்கும் இவ்வூரை விட்டு எங்களை வெளியாக்குவாயாக, எங்களுக்காக உன்னிடமிருந்து தக்க ஒரு பாதுகாவலனை அளித்தருள்வாயாக, இன்னும் எங்களுக்காக உன்னிடமிருந்து ஒரு உதவியாளனை அளித்தருள்வாயாக என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த வசனம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை காத்து கொண்டிருக்கும் பலஸ்தீனியர்கள் துஆ செய்தால் எப்படி இருக்கும், அப்படியே இருக்கிறது. அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மில்லதுன்க வலியன். அல்லாவிடத்தில் அந்த மக்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள், மில்லதுன்க உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ஒரு வலியன் பாதுகாவலனை அனுப்பு, வஜஅல்லனா எங்களுக்கு ஆக்கிவை, மில்லதுன்க நசீரன் உன் புறத்திலிருந்து எங்களுக்காக ஒரு உதவியாளனையும் அளித்தருள்வாயாக என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். இன்று ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் கொன்று குவிக்கப்பட்டு எதிர்த்து போராடக்கூட சக்தி இல்லாத நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பலஸ்தீனிய மக்களுக்காக நீங்கள் ஏன் போர் செய்யாமல் இருக்கிறீர்கள் என்று அல்லாவே கேட்கிறான். சுபஹானல்லாஹ். எனவே இதுதான் அல்லாவின் வாக்கு. பலஸ்தீனுக்கு அரபுகள் உதவி செய்யவில்லை என்றால், அவர்களுக்காக போர் செய்யவில்லை என்றால், இந்த உலகத்தில் நன்மையை ஏவி தீமையை தடுக்கவில்லை என்றால் அவர்களின் அழிவு ஆரம்பமாகிவிடும். அவர்களின் இடத்தில் அவர்களை விட பிரம்மாண்டமான, அவர்களை விட வலிமை மிக்க, அவர்களை விட அல்லாவின் பாசத்தில் வெறியர்களாக மாறக்கூடிய ஒரு கூட்டத்தை அவர்கள் இடத்தில் அல்லாஹ் கொண்டு வருவான். அந்த கூட்டத்திற்கு தலைவராக தான் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் இருப்பார்கள். அரபுகளை பற்றி நீங்கள் கேள்வி கேட்க வேண்டியதில்லை. நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, அல்லாஹ் மாற்றி கொண்டு வரப்போகும், அல்லாஹ் நேசிக்கும் இந்த கூட்டம் யார்? காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. சிந்தியுங்கள் கண்ணால் பார்ப்பதற்கு முன்னர். என்னுடைய சிந்தனையை நேரம் வரும்போது சொல்கிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த தாவா முயற்சிக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் இந்த பைமிய காஃபியில் சப்போர்ட் செய்ய முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.